வணக்கம். 2025 பிப்ரவரி 3 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர விண்வெளி ஆய்வறிக்கை. நேற்றைக்கு பிப்ரவரி 2 மாலை 7:25 7:31 வரை மிதக்கும் வானிலை நிலையம், அதாவது சாரி மன்னிக்கவும், விண்வெளி ஆய்வு நிலையம், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ISS நேற்றைக்கு நம்முடைய தென் இந்தியாவின் குறுக்கே பயணித்தது. மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலையும் காண முடிந்தது. அதே நேரத்தில் கன்னியாகுமரியிலும் காண முடிந்தது. ஆக மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி உட்பட அந்த மிதக்கும் விண்வெளி ஆய்வு நிலையம், அதுல சுனிதா வில்லியம்ஸ் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆய்வு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையம் நேற்றைக்கு மிக பிரகாசமாக மிக கீழே, அதாவது 450 கிலோமீட்டர் உயரத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் மிக தாழ்வாக பறந்தது போலவே டியூப்லைட் போட்ட ஒரு காவடி போல மிக அழகாக நகர்ந்து சென்றதை காண முடிந்தது. அதை நாம் அறிக்கையில் தெரிவித்திருந்தோம், கண்டு ரசித்தீர்கள், அதில் கருத்தையும் தெரிவித்திருந்தீர்கள், அதனுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தீர்கள். இந்த நிலையில இன்றைக்கு மேலும் பல கிரகங்களை நாம இன்றைக்கு எங்கே பார்க்க போகிறோம், எப்படி பார்ப்பது, ஐடென்டிஃபை பண்றது என்பதை பார்க்க சொல்ல போறேன். முதல்ல 9ல 8 தான் இப்ப கோள்கள். அதுல மெர்க்குரி புதன், அதாவது புதன் கிரகம் உதயம் வந்து 6:22, இன்னைக்கு காலையில 6:22க்கு உதிக்குது. ஆனா மறையிறது 5:58க்கு மறைஞ்சிருது. சூரியன் மறையும் பொழுதே மறையிறதுங்கிறதுனால அது ரொம்ப போராடி பார்க்கலாம், ஆனால் கஷ்டம். ஏன்னா சூரியன் வெளியே இருக்கிறதுனால பார்க்க முடியாது. ஆனால் உச்சிக்கு வர்றது வந்து 12:10, இதை பார்க்க முடியாது. ஆனால் சூரியன் மறையும் பொழுது அதுவும் மறைந்து கொண்டிருக்கும், சூரிய ஒளியினால் பார்க்க முடியாது. அடுத்தது வீனஸ், வெள்ளி. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் உதயம் வந்து 9:09, அது மறையிறது இரவு 9:15க்கு மறைய போகிறது. உச்சிக்கு வருவது வந்து மாலை 3:12க்கு. அப்ப இரவு 9:15க்கு மறைய போகிறது. அது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிறை சந்திரனுக்கு அருகிலே பிரகாசமாக ஒளி வீசி கொண்டிருக்கும். சூரியன் மறைந்த பிறகு சந்திரனுக்கு அருகே ஒரு பெரிய ஒரு பிரைட்டான நட்சத்திரம் இருக்கும், அதுதான் வெள்ளி. அந்த வெள்ளியை இரவு 9:15 மணிக்கு மறையும் வரைக்கும் காணலாம். அதை பார்த்து ரசியுங்கள். அது மிக பெரிதாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் மார்ஸ், அது 4:26க்கு உதயமாகிறது. மறையிறது நாளைக்கு காலையில் தான் மறையும். ஆனால் அது நம்ம வந்து உச்சிக்கு வர்றது இரவு 11:48க்கு உச்சிக்கு வருது. அப்ப இன்றைக்கு நீங்கள் செவ்வாயை பார்க்க முடியும். எங்கே இருக்கும் செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு நீங்கள் வெள்ளியை பார்க்கும் பொழுது அப்படியே தலைக்கு மேல் பார்த்தீங்கன்னா வியாழன் இருக்கும். தலைக்கு மேல் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டான நட்சத்திரம். அதாவது இருட்டு போகும் பொழுதே பார்க்கணும், அப்பதான் அதுதான் பிரைட்டா தெரியும். சந்திரனை பாருங்கள், அதற்கு கீழே வெள்ளியை பாருங்கள், அப்படியே தலைக்கு மேலே பாருங்கள் வியாழன் இருக்கும். வியாழன் ஜூபிட்டர். அது எப்போ உதயமாகுதுன்னா மதியம் 1:40க்கு உதயமாகுது. உச்சிக்கு வருவது 2:17. சரி, நாளை அதிகாலை மறையிறது. நாளை அதிகாலை 2:17க்கு மறையுது. உச்சிக்கு வருவது இரவு 7 மணி 58 மணிக்கு சரியா வருது. 8 மணிக்கு உச்சிக்கு வரும். அப்போ வந்து கொஞ்சம் உச்சிக்கும் கொஞ்சம் கிழக்கு புறமா இருக்கும். 8 மணிக்கு உச்சிக்கு வரும். அப்ப 7 மணிக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழக்கு, தலைக்கு மேலே கொஞ்சம் கிழக்கு புறமாக இருக்கும் ஒரு பிரைட்டான நட்சத்திரம், அது வியாழன். சரி, வியாழனுக்கு கிழக்கே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிவப்பும் மஞ்சளும் கலந்த ஆரஞ்சு நிறத்துல ஒரு நட்சத்திரம் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். அதுவும் மாலையே தெரியும். 6:30 மணிக்கெல்லாம் அதுவும் பிரைட்டா தெரியும். அது செவ்வாய். செவ்வாய் உதயம் என்பது மாலை 4:26, நான் மறைவது என்பது நாளை காலை 5 மணிக்கு, உச்சிக்கு வருவது இரவு 12 மணி. அப்போ 12 மணிக்கு உச்சி வருதுன்னா 45 டிகிரி சாய்வாக நாம 6:30 மணி 7 மணிக்கு பார்க்கலாம். அப்போ எதை பார்க்க போறீங்க? சாயந்தரம் 6 மணிக்கு சந்திரனை பார்க்க போறீங்க. அப்படியே அதற்கிட்ட வெள்ளியை பார்க்க போறீங்க. தலைக்கு மேலே அண்ணாந்து கொஞ்சம் கிழக்கு புறம் பார்த்தீங்கன்னா வியாழன் இருக்கும். அப்படியே கிழக்கு புறம் 45 டிகிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு வடகிழக்கு திசையில செவ்வாய் இருக்கும். கொஞ்சம் சிவப்பும் மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி ஒரு வண்ணத்துல இருக்கும் செவ்வாய். இது பார்க்கலாம். சரி, சனி எப்போ? சனி மாலை சூரியன் மறையும் பொழுது மறைந்து கொண்டிருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு அதை பார்ப்பது என்பது கடினம். ஆனால் அதை நம்ம இரவு 8:34 மணிக்கு இன்றைக்கு பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா மாடியில் நின்று பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு திறந்த வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சனி கிரகத்தை 8:34க்கு மறையும் பொழுது பெரிதாக தெரியும். சனியை பார்க்கலாம். ஆகவே யுரேனஸ் நெப்டியூன் வந்து மாமலா பார்க்க முடியாது. யுரேனஸ் கூட நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் போராடி முயற்சி பண்ணி அடையாளப்படுத்தி விட்டால் பார்க்கலாம். அது நாம மறையிறது இன்றைக்கு வந்து நள்ளிரவு 12 மணி, சாரி, நாளை அதிகாலை 1 மணிக்கு மறையுது. மறையும் பொழுது பெரிதாக தெரியும் மேற்கு வானத்தில். அப்ப யுரேனஸை அடையாளப்படுத்தி நாளை வழங்குகிறேன். ஆனால் நெப்டியூனை நீங்க பார்க்கறது டெலஸ்கோப்ல தான் பார்க்கலாம். யுரேனஸை நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை 1 மணிக்கு மறையும் பொழுது மேற்கே பார்க்கலாம். சனி கிரகத்தை இன்றைக்கு இரவு 8:34க்கு மறையும் பொழுது அடிவானத்தில் பார்க்கலாம். இதெல்லாம் போராடி பார்க்கணும் சனியையும் யுரேனஸையும். ஆனால் வியாழனை தலைக்கு மேல் 6:30 மணிக்கு பாருங்க. அதே போல செவ்வாயை 45 டிகிரி கிழக்கே பாருங்க. அதே நேரத்தில் மாலை 6:30 மணிக்கு எல்லாத்தையும் 4 தான் பார்க்கலாம். அதாவது வெள்ளி, செவ்வாய், வியாழன், சந்திரன். அதே நேரத்தில் மறையும் பொழுது நீங்கள் மெர்க்குரியை பார்க்கலாம், போராடி பார்க்கலாம், முடியாது. ஆனால் சனி கிரகத்தை பார்க்கலாம் மறையும் பொழுது, அது தாமதமாக இரவு 8:34க்கு. இவையெல்லாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது. இதையெல்லாம் இதில் நான் படமாக காட்டியிருக்கிறேன். அடையாளப்படுத்தி கொண்டு நீங்கள் பார்ப்பது எளிதாக இருக்கும் என்பதிலே இயக்க படமாக வழங்கி இருக்கிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்னும் அரிய தகவல்களை தினசரி விண்வெளி அறிவியல் தகவல்ல பதியவிடுகிறேன். மேலும் அற்புத இன்றைக்கு கண்டுபிடிப்புகள், இன்றைய நிகழ்வுகள், நேற்றைக்கு எப்படி ISS அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் சென்டர் எப்படி போனதோ அதே போல எல்லாம் வரக்கூடிய நாட்களிலே கிரகணங்கள், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இவையெல்லாம் அன்றைக்கன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வால் நட்சத்திரங்கள் மற்றும் ஏரியன்கள் போன்றவற்றெல்லாம் வழங்குகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.